Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலுக்கு முழு ஆதரவு, ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. காசாவில் கமாஸை குறிவைத்து இஸ்ரேல் தொடர் தாக்குதலை நிகழ்த்தி வருகின்றது. இதனிடையே மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் அதிகரிக்கும் வகையில் கிஸ்புல்லாக்களை குறிவைத்து லெபனானில் இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதலை திங்கட்கிழமை தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலையொட்டிய லெபனான் எல்லைப் பகுதியில் சண்டை தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜோவ் காலண்டுடன் அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலர் லாய்டு ஜே ஆஸ்டின் இன்று தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் நிலைப்பாடு குறித்து இன்று அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளதாவது: இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான உரிமை அந்த நாட்டுக்கு இருக்கின்றது. இதற்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவிக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேலில் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலை போன்று இஸ்ரேலின் வடக்கு எல்லைகளில் லெபனானை சேர்ந்த கிஸ்புல்லா தாக்குதல்கள் நிகழ்த்தாமல் இருப்பதை உறுதி செய்ய இஸ்ரேல் எல்லைகளில் பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்த வேண்டியதன் அவசியத்தை ஏற்றுக்கொண்டுள்ளோம். இஸ்ரேல் லெபனான் எல்லைகளில் இருபுறத்திலும் பொதுமக்கள் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை உறுதி செய்ய தூதரக ரீதியிலான தீர்வு எட்டப்பட வேண்டும். அமெரிக்க பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் அமெரிக்காவின் கூட்டாளிகளுக்கு ஈரான் மற்றும் ஈரான் ஆதரவு பயங்கரவாத இயக்கங்களிலிருந்து வரும் அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பதில் அமெரிக்கா வலுவாக உள்ளது. அதேபோல போர் பதற்றத்தை அதிகரிக்க செய்யும் நடவடிக்கைகளை தடுத்திடுவதிலும் அமெரிக்கா உறுதியாக உள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக ராணுவ தாக்குதல்களை நிகழ்த்தினால் ஈரான் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என தெரிவித்துள்ளார். சீனாவின் மிகப்பெரிய நகரமான ஷங்காய் நகரில் உள்ள சூப்பர் மார்க்கெட் ஒன்று செயல்பட்டு வருகின்றது. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நேற்றிரவு ஒருவர் கத்தியால் அங்கிருந்தவர்களை தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தாக்குதலை தடுக்க முயன்ற சிலருக்கும் கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் பதினைந்து பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்தனர். மேலும் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இந்த தாக்குதல் நடத்தியவர் லின் என்ற குடும்ப பெயர் கொண்டு முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் தனிப்பட்ட நிதி சுமையால் பாதிக்கப்பட்டு தனது கோபத்தை வெளிப்படுத்த ஷங்காய்க்கு பயணம் செய்துள்ளார் என்றும் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே சீனாவின் எழுபத்தி ஐந்தாவது தேசிய தினத்தை வார விடுமுறையுடன் இன்று கொண்டாட நகரம் முழுவதும் தயாராகி வருகின்ற நிலையில் நேற்றிரவு இந்த சம்பவம் நடந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானின் புதிய பிரதமராக ஷிகெரு இஷிபா என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஜப்பானின் புதிய பிரதமராக அந்த நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஷிகெரு இஷிபா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பானின் முன்னாள் பிரதமர் புமியோ கிஷிடோ பதவி விலகியதை அடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை இஷிபாவை கட்சித் தலைவராக ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி தெரிவு செய்துள்ளது. இந்த நிலையில் அவர் இன்று அந்த நாட்டு நாடாளுமன்றினால் அவர் முறைப்படி பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதுவரை பிரதமராக இருந்து வந்து புமியோ கிஷிடா அந்த நாட்டின் ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து சமீபத்தில் விலகினார். அத்துடன் ஜப்பான் பொதுத் தேர்தலை அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடத்த புதிய பிரதமர் ஷிகெரு இஷிபா திட்டமிட்டுள்ளார். நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அனல் மின் நிலையத்திற்கு பூட்டு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. காலநிலை மாற்றம் என்பது இன்றைய உலகம் சந்திக்கும் முக்கிய பிரச்சனையாக உள்ளது. எனவே காலநிலை மாற்றத்திற்கு எதிரான நடவடிக்கை எடுக்க கோரி உலகம் முழுவதிலும் உள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் புதுப்பிக்க இயலாத ஆற்றல் மூலம் மின்சாரம் தயாரிப்பை குறைத்து சூரிய ஒளி போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்த உலக நாடுகள் முயற்சிக்கின்றன. அதன்படி வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் அனைத்து ஆற்றலையும் புதுப்பிக்கத்தக்க ஆதாரங்களில் இருந்து பெற இங்கிலாந்து இலக்கு நிர்ணயித்துள்ளது. எனவே தலைநகர் லண்டனில் செயல்படும் டிராட்கிளிப் அனல் மின் நிலையத்தை மூட அரசாங்கம் முடிவு செய்தது. இதனையடுத்து நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்து இந்த அனல் மின் நிலையம் நேற்றுடன் அதன் பணியை நிறைவு செய்தது. இதன் மூலம் இங்கிலாந்தில் செயல்பட்டு வந்த இறுதியான அனல் மின் நிலையமும் மூடப்பட்டது. இதுகுறித்து எரிசக்தி துறை மந்திரி மைக்கேல் ஷாங்ஸ் கூறுகையில், இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் நாட்டின் அனைத்து ஆற்றல்களும் புதுப்பிக்கத்தக்க ஆதாரத்திலிருந்து பெறுவதற்கான முயற்சியில் இது ஒரு மைல்கல் ஆகும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவல் எஸ் ஜாகர்ஜன் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் புதிதாக தெரிவான ஜனாதிபதி அனுரவிற்கு தூதுவர் எஸ் ஜாகர்ஜன் தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் தனிப்பட்ட வாழ்த்து செய்தியொன்றையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என்று எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி புடின் தனது செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். இலங்கைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடலில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இரு நாடுகளினதும் ராஜதந்திர உறவுகளை பரஸ்பரம் மேம்படுத்துவதற்கு இருதரப்பினரும் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவதுடன் வர்த்தகம், முதலீடு, கலாச்சாரம் மற்றும் கல்வி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இருதரப்பினரும் வலியுறுத்தினர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.